சம்பந்தர் பாடிய திருநீற்று பதிப்பகம் பதிப்பு. இந்த பதிப்பு அருமையான பதிகம். இந்த பதிகத்தை வர்ண வெப்பத்தினால் வரக்கூடிய அம்மை, ஜுரம் மற்றும் சகல விதமான நோய்களையும் நீக்கக்கூடிய ரொம்ப அபூர்வ சக்தி வாய்ந்த ஒரு இந்த பதிகம். இதை வந்து சம்பந்தர் ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கார். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரு, வேதத்தில் உள்ளது நீரு, வெண்துயர் தீர்ப்பது நீரு, போத தருவது நீரு, உண்மை தவிர்ப்பது நீரு, ஓத தருவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு. சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரு. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணியவர்க்கு எல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மான தகைவது நீரு, மதியை தருவது நீரு, தேன தருவது நீரு, திரு ஆலவாயன் திருநீரு. பூச வினியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச வினியது நீரு, பெருந்தவ தோற்கு எல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, அந்தமதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாயன் திருநீரு.
நீரே. அருந்தமதாவது நீரு, அவல மறுப்பது நீரு, வருந்த தணிப்பது நீரு, வானமளிப்பது நீரு, பெருந்தமமாதது நீரு, புண்ணியர் பூசும் வெண்ணீரு, இருந்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவயன் திருநீரு. எல்லை எயிலது ஆட்டது நீரு, இருமைக்கும் முன்னது நீரு, பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு, துயிலை தடுப்பது நீரு, சுத்தமதாவது நீரு, அயிலை பொலிதரு சூழ தாளவயன் திருநீரே. ராவணன் மேலது நீரு, என்ன தருவது நீரு, பாரவனாவது நீரு, பாவம் மறுப்பது நீரு, தாரவனாவது நீரு, தத்துமமாவது நீரு, அரணா வணங்கும் திருமேனி ஆனவயன் திருநீரே. மாலொடு அயன் அறியாத வண்ணமும் உள்ளது நீரு. மேலுறை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண் பொடி நீரு. எவ்வுடம்பிடர்தீர்க்கும் இன்பம் தருவது நீரு. எவ்வுட உடம்பேர்தீர்க்கும் இன்பம் தருவது நீரு. ஆலம உண்டமிடற்று எம் ஆலவயன் திருநீரு. குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்திகைப்பது நீறு கருத இனியது நீறு எண்டிசை வட பொருளார் ஏத்தும் தகையது நீறு அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவயன் திருநீறே. ஆற்றல் அடல் ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயன் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடல் உற்ற தீர்ப்பினியாயின தீர சாட்டிய பாடல்கள் பத்தும் வல்லார் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம். திருநீற்று பதிப்பகம் அருமையாக முடிஞ்சிடுச்சு. எல்லாருக்கும் இதை கேட்பவர்கள், இதை படிப்பவர்கள் அனைவருக்கும் எல்லா வளங்களையும் தரக்கூடியவர் சிவபெருமான் ஆலவாயன் திருநீறு. திருநீற்று பதிகத்தின் பெருமையை எனக்கு தெரிந்த அளவில் பாடினேன். குறைகள் நிறைகள் இருந்தால் மன்னிக்கவும் தெரிவிக்கவும். நன்றி. ராமசாமி ஃப்ரம் kumbakonam.